ஒரு பூஜை அறையிலையும் ஒரு தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு தெய்வீக பொருளை பற்றி தான் இந்த பதிவுல நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். நிறைய பேருக்கு இந்த பொருளோட ரகசியமே தெரியறதில்ல, அதனால யாரும் வாங்குறதில்ல. அந்த பொருள் என்ன தெரியுமா? முறம். ஆம், நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஆதி காலத்துல நம்ம வீட்டுல இந்த முறத்தை வச்சுதான் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. முதல் முறையாக ஒரு குழந்தை வீட்டுக்கு கொண்டு வரும்போது முறத்துல வச்சு நிலவுல எடுத்துட்டு வருவாங்க. ஒண்ணு, வீட்டுல எந்த சுபகாரியமாக இருந்தாலும் சரி, உப்பு ஜவுளி போன்ற விஷயங்களை இந்த முறத்துல வச்சுதான் எடுத்துட்டு வருவாங்க. ரெண்டு, மிக முக்கியமாக மூணாவது விஷயம், ஒரு வீட்டுல ஒரு குழந்தைக்கு ஏதாவது திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் இந்த முறத்துல வச்சுதான் சுத்தி போடுவாங்க. நாலு, மிக முக்கியமான விஷயம், ஒரு வீட்டுல இருந்து ஒரு பொண்ணை அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி தரும்போது சீர்வரிசைகள்ல காமாட்சி விளக்குக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக வைக்கக்கூடியதும் இந்த முறம் தான். ஏன், நம்ம கடைசி காரியம்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்துக்கும் கூட இந்த முறத்தை பயன்படுத்துவாங்க நமது தமிழர்கள். உப்பு ஜவுளி வாங்காம கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அந்த உப்பு ஜவுளி வாங்கும் போது இந்த பொருளை வச்சுதான் சாமிக்கே படைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த தான தர்மங்கள் செய்தாலும் இதுல வச்சுதான் தான தர்மங்கள் செய்வாங்க. மூலிகைகளை வைத்து சூட்சமமான முறையில அக்னியை வளர்த்தி வேள்விகளும் யாகங்களும் செய்யும் போது இந்த பொருளை முறத்துல வச்சுதான் அந்த அக்னிக்கு இறைவனுக்கே சமர்ப்பிப்பாங்க. இந்த அற்புதமான தெய்வீகமான முறத்தை வச்சுதான் லட்சுமியே இருப்பாங்க அப்படிங்கிற ஐதீகம் நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. இந்த முறம் அப்படிங்கிறது வராகியின் சுரூபமாகவும் இருக்கக்கூடியது. இந்த முறம் என்பது அஷ்டலட்சுமியின் சுரூபமாகவும் இருக்கக்கூடியது. இந்த தெய்வீக முறத்துல அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, நெல்லை அல்லது அரிசியை புடைப்பாங்க. அப்படி புடைக்கும் போது தேவையில்லாதெல்லாம் இதை விட்டு வெளியே போயிடும், தேவையானதெல்லாம் இதுல நிற்கும். ஸோ அதுபடி எந்த வீட்டுல பூஜை அறைகளையோ கல்லாப்பெட்டியிலையோ இந்த மினியேச்சர் முறம் இருக்கோ அங்க தேவையே இல்லாதெல்லாம் உங்களை விட்டு விலகிரும், தேவையாக இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும், நிலைத்திருக்கும். நம்மளோட குபேர பீடத்துல அஷ்டலட்சுமியின் சொரூபமே முறம்தான். அதில் அஷ்டலட்சுமியின் உருவத்தை பதித்து குபேர பூஜை செய்து, லட்சுமி ஐஸ்வரேஸ்வரர் பூஜை செய்து, வராகி தெய்வத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி பிராஸ்ல இந்த த்ரீ இன்ச்சில் இருக்கக்கூடிய தேர்ட்டி கிராம்ல இருக்கக்கூடிய இந்த முறத்தை நான் பூஜை பண்ணி உங்களுக்கு தர இருக்கின்றேன். இது கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கணும். இந்த முறத்தை வீட்டுல வச்சு என்னங்க குருஜி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பூஜை அறையிலையோ கல்லாப்பெட்டியிலையோ இதை வைத்து இதுல நீங்க காசு நிறைய குவித்து வைக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இதுல அரிசியை வச்சு தினமும் ஏதோ ஒரு நேரத்துல எடுத்து இந்த முறத்தையே கொண்டு போய் அரிசியை மட்டும் பறவைகளுக்கோ உயிரினங்களுக்கோ போடலாம், அல்லது இனிப்பையும் வைத்து போடலாம். அதற்கப்புறம் உங்க வீட்டுல சாமிக்கு சூட்சமமான முறையில தங்க காசு வெள்ளிக்காசை வச்சு சாமிக்கே இதைய நீங்க பிரசாதமாக வைக்கலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான முறம் கண்டிப்பா ஒவ்வொருத்தரோட வீட்டிலையுமே இருக்கணும்.
வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெய்வீகமான த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு லாபகணபதி, மகாலட்சுமி பூஜை, அஷ்டலட்சுமி ஐஸ்வரேஸ்வரர் பூஜையை எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த பூஜையில இந்த தெய்வீக முறத்தை வைத்து இதோடு சேர்ந்து வெள்ளிக்காசு மற்றும் தங்க காசோட பூஜை பண்ணி உங்க இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த தெய்வீகமான பூஜையில சங்கல்பம் செய்யுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஷ்டலட்சுமிகளோட தொடங்குவோம். குபேர பூஜையோடு உங்களோட அருளும் ஆனந்தமும் பெருகும் நிச்சயமாக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம ஆண்டாக மாத்தணும். அதற்கு முதல் தொடக்கமே, முதல் செலவே ஒரு தெய்வீக பொருளாக இருக்கட்டும். இரண்டாவது, குபேரரின் அருளுடன் ஐஸ்வர்ய அஷ்டலட்சுமியின் அருளும் கிடைக்க உங்க பேரை இந்த அற்புதமான யாகத்திற்கு சங்கல்பம் செய்யுங்க. ஈரோடு கருகில் இருக்கக்கூடிய பவானியில இந்த தெய்வீகமான பூஜையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரா வந்து இந்த பூஜையில கலந்துக்கங்க. பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு குபேர மந்திர தீட்சையும் தரப்படும், சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் நடக்கும். உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. வர முடியாதவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் உங்க பேரை பதிவு செய்யறவங்களுக்கு இந்த தெய்வீக முறத்தை உங்க இல்லத்திற்கு அனுப்பி விடுகின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு செல்வ செழிப்பான கோடி கோடியாய் நன்மைகள் தரும் ஆண்டாய் அமையட்டும். வாழ்க.